மக்களே, அன்னதானம் திருவாரூர் மாவட்டத்தில் இன்று இருபத்தி ஒன்றாந்தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கப்பட்டது. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. இத்தனை பேருக்கும் இன்னைக்கு யார் அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிறந்த நாள் அண்ணனுக்கு எஸ்.ஸ்டாலின் அண்ணன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் எஸ்.ஸ்டாலின் நகராட்சி ஒப்பந்தக்காரர். அண்ணனோட பர்த்டேக்கு இன்னைக்கு ஐம்பத்தி ஒரு ஆதரவற்ற முதியோர்களுக்கு அவங்களோட பிறந்த நாளைக்கு திருப்தியான சாப்பாடு வடை பாயசத்தோட நேரடியாக அவங்களே வந்து அன்னதானம் இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கினாங்க. முதல்ல எல்லோருமே வாழ்த்துவோம் அண்ணனை. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணன். அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கும் திருப்தியான சாப்பாடு. இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க அவங்களோட பிறந்த நாளைக்கு. இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க ஏழு ஏழு தலைமுறைக்கு இந்த புண்ணியம் அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் அவங்க பிள்ளைங்களையும் சேரணும் மனதார வாழ்த்துகிறோம். ஹாப்பி பர்த்டே அண்ணன். திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது நான்கு வருட காலங்களாக. மக்களை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் கல்யாண நாள்லாம் நீங்கள் இதுமாரி அன்னதானம் வழங்கலாம். தயவு செஞ்சு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அன்னதானம் வழங்கப்படுகிறது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே.